செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்வதேச பெண்கள் ஆரோக்கியத்திற்கான நடவடிக்கை தினம் குறித்து மருத்துவர் ஏஞ்சலின் செல்வராஜ் அளித்த பேட்டி, தருமபுரி மாவட்டத்தில் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு நிறுவனம் வழங்கும் பயிற்சிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சர்வதேச பெண்கள் ஆரோக்கியத்திற்கான நடவடிக்கை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து மருத்துவர் ஏஞ்சலின் செல்வராஜ் தரும் தகவல்கள்.
ஹெல்த் is wealth என்பது நாம் அனைவரும் அறிந்தோம். பெண்கள் வீட்டின் கண்கள். இந்த நாளில் ஒரு பெண் தன்னுடைய சுகாதாரத்திற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சில சிந்தனைகள். அகமும் புறமும் சுகமாக இருக்க வேண்டும். அகம் உடம்பு. உடம்பின் சுகத்திற்கு முக்கியமான காரணம் முறையான உடற்பயிற்சி, தேவையான உணவு, தேவையான உறக்கம். நோய் வராமல் தடுப்பதற்கு முறையான உடற்பயிற்சி வேண்டும். நடைப்பயிற்சி செய்யலாம், வீட்டில் ஸ்கிப்பிங் போன்றவற்றை செய்யலாம். ஐந்திலிருந்து இருபது நிமிடமாவது உடற்பயிற்சி செய்வது முக்கியம். ஒரு நாளைக்கு ஆறாயிரத்தில் இருந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் ஒரு பெண் நடக்க வேண்டும். எனவே உடற்பயிற்சி என்று அதற்கு நேரம் ஒதுக்கி ஒரு பெண் செய்வாளானால் தன்னுடைய உடல் சுகத்துடன் இருப்பதற்கு அது ஒரு முக்கிய வழி வகுக்கும். இரண்டாவது உணவு. உணவே மருந்து அல்லவா? அனைவருக்கும் சமைத்து வைக்கும் உணவில் தனக்கும் சரி விகிதத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான காய்கறிகள், பழங்கள் அல்லது புரதச்சத்துள்ள பொருட்களோ அவர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக முக்கியமான ஒரு பகுதி உறக்கம். உடலுக்கு கொடுக்கும் அதே முக்கியத்துவம் மனநலனுக்கும் கொடுக்க வேண்டும். மனதிற்கு வேண்டிய பயிற்சி, அது ஆன்மீக பயிற்சியாக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம் என்று தன்னுடைய மனதையும் உடலையும் சுத்தமும் சுகாதாரமாக வைத்து கொண்டால் வீடு மட்டுமல்ல நாடே செழிக்கும். எனவே எல்லா பெண்களும் இந்த தினத்தன்று எங்கள் உடலையும் நாங்கள் முழு கவனத்துடன் கவனித்து இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவி செய்வோம் என்று உறுதியெடுப்போமாக.
தருமபுரி மாவட்டத்தில் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு நிறுவனம் மூலம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஆண் பெண் இரு பாலருக்கும் பல்வேறு பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டத்தில் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே செயல்பட்டு வருகிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த பயிற்சி நிறுவனத்தின் மூலம் இலவசமாக பயிற்சி பெற்று பயனடைந்துள்ளனர். இதன் செயல்பாடுகள் மற்றும் இந்த நிறுவனத்தில் வழங்கப்படும் பயிற்சிகள் குறித்து விளக்குகிறார் இப்பயிற்சி நிறுவனத்தின் இயக்குனர் திருமதி கௌரி.
நமது இந்தியன் வங்கி ஊரக சுயவேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் கலெக்டர் அலுவலக வளாகத்திலிருந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை பல்வேறு கிராமப்புற மற்றும் நகர்ப்புறத்தில் இருக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இங்கே பயிற்சி வழங்கப்படுகிறது. எல்லா பயிற்சிகளும் தொழில் முனைவோருக்கான இலவச பயிற்சிகள். பதினெட்டு வயது முடிந்து நாற்பத்தைந்து வயதிற்குட்பட்ட ஆண்கள், பெண்கள், முக்கியமா கிராம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமையோட இங்கே பயிற்சி வழங்கப்படுகிறது. பயிற்சி சான்று வங்கியின் மூலமாகவும் அரசாங்கத்தின் மூலமாக பயிற்சி தேர்ச்சி சான்றுகளும் கொடுக்கப்படுகிறோம்.
தருமபுரி இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் பயிற்சி பெற்று தற்போது இதே நிறுவனத்தில் பயிற்றுநராக தமது தரத்தை உயர்த்தி கொண்டுள்ள திருமதி அன்புச்செல்வி தமது அனுபவத்தை தெரிவிக்கிறார்.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இங்கே ஆரி பேட்ச் முடித்தேன். ஃப்ரீயாக வந்து எங்கே சொல்லிக் கொடுப்பாங்கன்னு விசாரிக்கும் போது இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குன்னு சொன்னாங்க. பயிற்சி வந்து நல்லபடியில் முடித்தனால இன்றைக்கி நான் வந்து ரெண்டு பேருக்கு வேலையும் கொடுக்குறேன், பத்து பேர் சொல்லிக் கொடுக்கவும் என்னால் முடியுது. இந்த பயிற்சி வந்து எனக்கு சிறந்த ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக்கிட்டு என்னை போல நீங்களும் வந்து ஒரு தொழில் முனைவராகவோ அல்லது ஒரு பயிற்றுனராகவோ என்னால் வீட்டிலிருந்து என்னால் வேலை செய்ய முடியுன்ற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இது அமைஞ்சிருக்கு. இதை எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம்.
தருமபுரி நூத்தி இரண்டு புள்ளி ஐந்து பண்பலை வானொலி மூலம் வந்த அறிவிப்பினை கேட்டு தாம் இந்த பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயன்பெற்று வருவதாக திருமதி தீபா தெரிவிக்கிறார்.
என் பேர் வந்து தீபா. நான் டெய்லியும் காலையில் வந்து எஃப்எம் கேட்பேன். அப்போ வந்து இந்த நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சில் வந்து இந்த மாதிரி இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்திலிருந்து தையல் பயிற்சி இந்த மாதிரி ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குற மாதிரி சொன்னாங்க. சரி, அதை கேட்டுட்டு போய் பார்ப்போமேன்ட்டு போனாங்க. நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. இப்போ நாங்களும் வந்து அதில் கற்றுக்கின்னு தெரியாதவங்களுக்கு கூட சொல்லி கொடுக்குற அளவுக்கு இப்போ எங்களுக்கு வந்து நாலேஜ் வந்திருக்கு.
உலக புகழ்பெற்ற புராதன சின்னம் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை மற்றும் டேனிஷ் கவர்னர் மாளிகை தொல்லியல் துறை சார்பாக புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருவது குறித்து எமது மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி உலக புகழ்பெற்ற புராதன சின்னமாகவும் வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் உள்ளது. தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாம் ஆண்டில் தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்கருக்கும் டென்மார்க் நாட்டின் இளவரசர் நான்காம் கிறிஸ்டியனுக்கும் இடையே தரங்கம்பாடியில் வியாபார தளம் அமைக்க ஒப்பந்தம் ஆனதைத் தொடர்ந்து நிர்வாக தலைமையிடமாக டேனிஷ் கோட்டையை அமைத்தார். தற்போது தொல்லியல் துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் டேனிஷ் கோட்டையில் பண்டைய கால பொருட்கள், பீரங்கிகள், பட்டயங்கள், அகழ்வாய்வு பொருட்கள் அடங்கிய அருங்காட்சியகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. டேனிஷ் கோட்டையில் பண்டக வைப்பு அறை, சமையலறை, வீரர்கள் தங்கும் அறை, சிறைச்சாலை, வெடிப்பொருட்கள் வைக்கும் அறை ஆகியவை இருக்கின்றது. மேலும் டென்மார்க் நாட்டின் ஆளுமைக்கு கீழிருந்தபோது தரங்கம்பாடியை நிர்வகிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆளுநர் கலெக்டரின் பங்களாக்களும் இங்கு உள்ளன. முன்னதாக ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் ஆண்டு தரங்கம்பாடிக்கு வந்த ஜெர்மன் அறிஞர் சீகன்பால்க் இந்தியாவின் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவி அதில் பைபிள் மற்றும் பல்வேறு தமிழ் இலக்கியங்கள், காகிதங்கள் அச்சிட்டார். இவர் அமைத்த முதல் தேவாலயம் முன்னூறு ஆண்டுகள் கடந்தும் புதுப்பொலிவுடன் உள்ளது. மேலும் முதல் பெண்கள் பள்ளிக்கூடம், முதல் தட்டச்சு பயிற்சி கூடம், இந்தியாவின் முதல் காகித ஆலை, தமிழ் கேலண்டர் போன்ற பல்வேறு சாதனைகள் செய்த சீகன்பால்க் வாழ்ந்த வீடு, அவரது தொண்டுகள் குறித்து விளக்கம் அளிக்கும் அருங்காட்சியகமாக அவர் அமைத்த இந்தியாவின் முதல் அச்சுக்கூடம் புதுப்பிக்கப்பட்டும் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டுள்ளது. இவர் தரங்கம்பாடிக்கு வந்ததன் நினைவாக கடற்கரையில் நினைவு சின்னம் ஒன்றும் உள்ளது. மேலும் கடற்கரையில் நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாசிலாமணிநாதர் கோவில் ஒன்றும் உள்ளது. திரும்பிய பக்கமெல்லாம் வரலாற்றுச் சுவடுகளை தாங்கி நிற்கும் தரங்கம்பாடி உலகளவில் ஓசோன் காற்று வீசும் இரண்டாம் இடங்களில் ஒன்றாகவும் இந்தியாவின் ஒரே இடமாகவும் உள்ளது. தனிச்சிறப்பாகும். ஆண்டுதோறும் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் வீசக்கூடிய சுத்தமான ஓசோன் காற்றை சுவாசித்தால் இருதய கோளாறு நீங்கும் என்பதால் இருதய நோய் உள்ளவர்கள் மட்டுமின்றி தரங்கம்பாடிக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கையும் அதிகரித்தபடி உள்ளது. ஓசோன் காற்று சுவாசிக்க வசதியாக உலாவும் சாலை அமைத்து அமைக்கப்பட்டுள்ளது. நானூறு ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் கம்பீரமாக காட்சியளிக்கும் டேனிஷ் கோட்டையை பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை சார்பாக டேனிஷ் கோட்டையை டேனிஷ் கவர்னர் மாளிகையையும் ஏழு கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பழமை மாறாமல் புதுப்பித்து சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பழமைய பூச்சிகளை அகற்றப்பட்டு புதிய சுண்ணாம்பு கலவை பூச்சிகள் பூசப்பட்டு வருகிறது. இதற்காக சுண்ணாம்பு, கடுக்காய், வெல்லம் கொண்ட கரைசல் தயார் செய்யப்பட்டு சுண்ணாம்புக்கல் மற்றும் மணல், செங்கல் துகள்கள் சேர்த்து பழங்கால கட்டுமான கலவையை தயார் செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. பண்டைய கால சித்தோடுகள், மங்களூர் ஓடுகள், சித்துக்கள், தட்டோடுகள் உள்ளிட்ட பாரம்பரிய கட்டுமான பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். எந்திரங்கள் பயன்படுத்தாமல் கட்டுமான தொழிலாளர்கள் பாரம்பரிய முறையில் கட்டுமான பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிதிலமடைந்த பகுதிகள் செங்கல் துகள்கள் மற்றும் சித்துக்கற்களை கொண்டு பழமை மாறாமல் புதுப்பித்து வருகின்றனர். பணிகள் முடிவடைந்தால் வரலாற்று சின்னங்கள் அதே கம்பீரமான தோற்றத்துடன் காட்சியளிக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பினை மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் வரவேற்றுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் நீதியின் முன்பிருந்து ஒருபோதும் தப்பிக்க இயலாது என்பதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு நடைபெற்ற கடினமான மற்றும் நெருக்கடியான காலகட்டத்திலும் மன வலிமையோடு குற்றவாளிக்கு எதிரான சாட்சியங்களை அளித்து போராடிய மாணவிக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த வலிமை நிறைந்த போராட்டமானது ஒவ்வொரு பெண்ணிற்கும் தனி உத்வேகத்தை கொடுக்கும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
ஒடிசா மாநிலம் சாம்பல்பூர் உயிரியல் பூங்காவை விரிவுபடுத்தி நடுத்தர மிருகக்காட்சி சாலையாக தரம் உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், சாம்பல்பூர் உயிரியல் பூங்காவை மேம்படுத்துவது தொடர்பாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவை இன்று தாம் சந்தித்ததாக தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையில் இந்தியாவை முன்னோடியாக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வரும் திரு பூபேந்தர் யாதவை சந்தித்தது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள திரு தர்மேந்திர பிரதான், சாம்பல்பூர் உயிரியல் பூங்கா விரிவாக்கம் புதிய உயிரினங்களை அறிமுகப்படுத்துவதற்கும் கல்வி மற்றும் ஆராய்ச்சி வசதிகளை மேம்படுத்துவதற்கும் உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.